பன்னிரண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை பார்க்கலாமா? ரெடியா? மேஷம். இந்த வாரம் நீங்கள் திட்டமிடும் விஷயங்கள் சிறிது தாமதம், தடைகள் அல்லது எதிர்பார்த்த மாதிரி முன்னேற்றம் இல்லாமல் இருக்கும் சாத்தியம் உண்டு. எதிர்பார்த்த ஆதரவு நேரத்தில் வராமல் போகலாம். வெளிநாட்டு தொடர்புகள், புதிய முயற்சிகள், புதிய வணிக முயற்சிகள் அனைத்தும் சின்ன சின்ன தடைகளை சந்திக்கலாம். இதற்கு காரணம் திட்டமிடலில் பிழை அல்லது தெளிவில்லாமல் இருப்பது. இந்த தடைகள்லாம் உங்களை நிறுத்துறதுக்காக இல்லைங்க, மாறாக புதிய தொடக்கத்திற்கு அடித்தளம் போட சொல்லும் உந்துதல். சிறிய நிச்சயமான ஒரு வாய்ப்பை அடையாளம் கண்டுபிடித்து அதிலிருந்து வளர்ச்சி பெறுங்கள். பெரிய இலக்குகளை எட்டும் முயற்சியில் தாமதம் இருக்கலாம். ஆனால் சின்ன பணி, சின்ன வருமான வாய்ப்பு கூட உங்களை பாதுகாப்பான பாதைக்கு அழைத்துச் செல்லும். பணப்பரிமாற்றத்தில் கவனம் தேவை. அதிக ஆபத்துள்ள முதலீடு செய்ய வேண்டாம். அடுத்த வாரம் வரும் சிறிய வருமான வாய்ப்பே உங்களை பாதுகாப்பாக நிலைநிறுத்தும். பயணம் அல்லது கூட்டணிகள் தொடர்பாக சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரலாம். ஆனா ஒருவரிடம் நேர்மையாக பேசினால் உறவு மீண்டும் நிலைநிறுத்தப்படும். உடல் நலத்துல உங்களுடைய எனர்ஜி கொஞ்சம் லோவாகலாம். தூக்கமின்மை, மன அழுத்தம் ஆகியவை வர்றதுக்கான சாத்தியம் உண்டு. நாள்தோறும் பத்து நிமிடம் நடை அல்லது பிரீத் ஒர்க் பண்ணுங்க. பெரிய முடிவையெல்லாம் தள்ளி போடுங்க. இந்த வாரம் உடனடி ஒப்பந்தம், பெரிய செலவு, ஆபத்து நிறைந்த முதலீடெல்லாம் வேண்டவே வேண்டாம். நீங்க செய்ய வேண்டியது இந்த வாரம் மூன்று பிராக்டிக்கல் ஸ்டெப்ஸ் மட்டும் கவனியுங்க. பெரிய திட்டம் இல்லை. செக்லிஸ்ட் எழுதி பின்பற்றுங்கள். உங்களுக்கு கிடைக்கும் சின்ன சின்ன வாய்ப்புகளை நிராகரிக்காதீர்கள். உங்களுக்கான பரிகாரம், தினமும் இரண்டு நிமிடம் நன்றியுடன் கிராட்டிடியூட் எழுதுங்கள். எனக்கு கிடைத்த சிறிய வாய்ப்புகளை மதிக்கிறேன். ஒரு பசுமை செடியை வீட்டில் வைத்து அதனை தினமும் நீரிட்டு வளர்க்கவும். இது உங்களுடைய சீட் எனர்ஜியை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வரும். உங்களுக்கான அதிர்ஷ்ட நம்பர் ட்ரிபிள் ஒன். அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் கலர், அப்படி இல்லைன்னா பச்சை நிறம். நீங்க போக்கஸ் செய்ய வேண்டியது இந்த வாரத்துல வார இறுதியில், அதாவது தேர்ஸ்டே, சாட்டர்டே போல சிறிய நிச்சயமான வாய்ப்பு வந்து சேரும் சாத்தியம் அதிகமா இருக்கு. மொத்தத்துல தடை தாமதம் உங்களுக்கு புதிய பாதை தேவை என்பதற்கான அடையாளம். சிறிய புதிய நிலையான வாய்ப்புகளை ஏற்று தைரியமா ஆரம்பிங்க. ரிஷபம். இந்த வாரம் உங்களுக்கு வெற்றி தரும் வாரம். ஆனால் அந்த வெற்றியால் உங்களுக்கு உள்ளே முழு திருப்தி இருக்காது. சின்ன சின்ன வாக்குவாதங்கள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், போட்டி மனப்பான்மை அதிகரிக்கலாம். உங்கள் சொல் சரியென்றாலும் அதை நிரூபிக்க உழைக்க வேண்டிய நிலை வரும். இந்த வாரம் உண்மை தேடுபவராக இருங்கள். கேள்விகளை கேளுங்கள். தகவலை சரி பாருங்கள். பதில் கொடுக்கும் முன் ஆராயுங்கள். எதிர்மறை சூழ்நிலையில் வெற்றி தேடாமல் புத்திசாலித்தனத்தை தேடுங்கள்.
வேலையில் அன்னெசரியான ஆர்கியூமெண்ட்ஸ் வரலாம். உங்களுடைய பணி உங்க திறமையை காட்டட்டும். தேவையில்லாத விவாதத்தில் விழாதீங்க. புதிய ஸ்கில் கற்றுக்கொள்ள சிறந்த வாரம். பண விஷயங்களில் வாக்குவாதம், உடன்பாடு இல்லாம ஏற்படலாம். சிறிய தொகை மீதான விவாதமே பெரிய பிரச்சனையாக மாறும் சாத்தியம் இருக்குங்க. பண ஒப்பந்தங்கள், bank papers, loan related documents அனைத்தையும் இருமுறை சரிபாருங்கள். வாரத்தின் ஆரம்பத்தில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படலாம். உங்க சொல் சரியா இருந்தாலும் கூட மென்மையாக சொன்னால் மட்டுமே மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ளுவார்கள். பார்ட்னர் அப்படி இல்லைன்னா ஃபேமிலி கூட ஓபன் கம்யூனிகேஷன் செய்யுங்க. டவுட் இருந்தா உள்ளே வச்சுக்காம அதை உடனே கேட்டு தீர்த்துருங்க. உடல்நலம், மன அழுத்தம், டென்ஷன், ஹெட்ஏக்ஸ்லாம் வரலாம். தினமும் ஐந்து நிமிடம் ஜேர்னலிங் செய்து மனதில் இருக்கும் கேள்விகளை எழுதி கொள்ளுங்கள். அது உங்களை மன அமைதிக்கு கொண்டு வரும். இந்த வாரம் செய்ய வேண்டிய முக்கியமான வேலைகள்லாம் என்னன்னா, பெரிய வாக்குவாதங்களை தவிர்த்து அமைதியாக உங்களுடைய பணி மூலம் பதில் சொல்லுங்கள். தினமும் பத்து நிமிடம் புத்தகம் படியுங்கள் அல்லது புதிய தகவல் ஏதாவது கற்றுக்கொள்ளுங்கள். பண விஷயங்களில் ஆவணங்களை நன்கு படியுங்கள். உறவுகளில் தெளிவான உரையாடலை வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு நோட் புக்ல வாரம் முழுவதும் கற்றுக்கொண்ட புதிய விஷயங்களை எழுதுங்கள். உங்களுக்கான பரிகாரம், வாரத்தின் ஆரம்பத்தில் ஒரு மெழுகுவர்த்தி அல்லது விளக்கு ஏற்றி இரண்டு நிமிடம் அமைதியாக அமர்ந்து எனக்கு தெளிவு வேண்டும் என்று மனதில் சொல்லுங்கள். தினமும் தண்ணீரை மெதுவா குடிங்க. அது டென்ஷன் ரிலீஸ் செய்ய உதவும். உங்களுக்கான lucky number triple two, lucky colour light blue. மொத்தத்தில் வெற்றி காண்பீர்கள், ஆனால் அமைதியை இழக்க வேண்டாம். உண்மையான அறிவுதான் உங்களின் பெரிய வெற்றி. மிதுனம். இந்த வாரம் உங்களுக்கான முக்கிய சக்தி இனிமையான உறவுகள், குடும்ப பிணைப்பு, மகிழ்ச்சி, நிறைவு. நீண்ட நாட்களாக காத்திருந்த ஒரு உறவு சீராக மாறலாம். குடும்பத்தில் அமைதி ஏற்படும். எமோஷனல் ஃபுல்ஃபில்மெண்ட் தான் இந்த வாரத்தின் முக்கிய தீம். இந்த சந்தோஷம் எளிதில் கிடைக்காது. அதை ஆழமாக புரிந்து மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். பிறரை பின்பற்றி ஓடாமல் உங்களுடைய உள்ளுணர்வை கேட்டு செயல்படுங்கள். சில நேரங்களில் சிறு தனிமை உங்களுக்கு கிளாரிட்டி தரும். வேலையில ஹார்மனி உருவாகும். குழுவில் உள்ளவர்கள் உங்களை மதிப்பார்கள். கூட்டத்துல இருக்கிறதுக்கும் தனிமையில் ஆராய்வதற்கும் இடைநிலை வேண்டும். முக்கிய முடிவுகளை காமா தனியா யோசித்து பின் சொல்லுங்க. பண விஷயத்துல நிலைத்தன்மை, குடும்பத்தில் நிதி அமைதி கிடைக்கும். பெரிய முதலீடு செய்ய வேண்டாம். பொறுமையாக ஃபியூச்சர் பிளானிங்க பண்ணுங்க. ஃபேமிலி பாண்டிங் அதிகம். வீட்டு மகிழ்ச்சி, நண்பர்கள் உறவினர்களுடன் நல்ல இணக்கம். அன்னெசரி காசிப்பை தவிர்க்கவும். உணர்ச்சி நிறைந்த தருணங்களை மைண்ட்ஃபுல்லா அனுபவிங்க.
உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் மன நிறைவு தரும் வாரம். ஆனால் மனசுக்கு தேவையான தனிமை, இன்ட்ரோஸ்பெக்ஷன் கிடைக்குமா என்பதை கவனிங்க. மெடிடேஷன் அப்படி இல்லைன்னா ஜேர்னலிங் செய்யுங்க. இந்த வாரம் முக்கியமா நீங்க செய்ய வேண்டிய நடவடிக்கைகள்லாம் என்னன்னா, குடும்பத்தோட ஒரு மீல், ஒரு அவுட்டிங் திட்டமிடுங்கள். வாரத்தில் குறைந்தது பதினைந்து நிமிடம் தனிமையில் அமர்ந்து உங்களுடைய உள்ளத்தை ஆராயுங்கள். உறவுகளில் நன்றியுணர்வை வெளிப்படுத்துங்கள். அதாவது ஒரு கால், ஒரு மெசேஜ் கூட போதும். உங்கள் லாங் டேர்ம் கோல்ஸை ஒரு நோட் புக்ல எழுதுங்க. பிறர் சொல்லும் கருத்துக்களை பின்பற்றாமல் உங்களுடைய இன்ட்யூஷனை மதித்து முடிவெடுங்க. உங்களுக்கான பரிகாரம், ஒரு நாள் சூரிய உதயத்தை அமைதியாக ஐந்து நிமிடம் பார்த்து என் வாழ்க்கையில் நிறைவு உள்ளது என்று மனதில் சொல்லுங்கள். வீட்டில் பச்சை நிற செடியை வைக்கவும். இது நல்லிணக்கத்தை கூட்டும். உங்களுக்கான lucky number triple seven, lucky colour white அப்படி இல்லைன்னா கிரீம் கலர். மொத்தத்தில் இந்த வாரம் உங்களுக்கு குடும்ப மகிழ்ச்சி, மன நிறைவு அதிகம் இருக்கும். இந்த மகிழ்ச்சிக்கும் உங்கள் உள்ளுணர்வையும் கவனியுங்கள். அதுவே நீண்ட கால நிம்மதியை தரும். கடகம். இந்த வாரம் கடக ராசிக்காரர்களுக்கு மனதின் ஆழத்தில் இருக்கும் உணர்வுகள், பாசம், கருணை, பரிவே தனி முக்கியத்துவம் பெறும். குடும்ப உறவுகள், நண்பர்கள், உறவினர்களிடம் நீங்கள் காட்டும் அன்பு அவர்களுக்கும் வலிமையாக இருக்கும். சிலருக்கு படைப்பாற்றல், அதாவது ஆர்ட், மியூசிக் போன்ற இதிலெல்லாம் ஆர்வம் அதிகரிக்கும். உங்களுடைய இன்ட்யூஷன் வலிமையாக இருக்கும் என்பதால் எந்த முடிவு எடுக்கும் போதும் உங்களுடைய மனசாட்சியை கேட்டு செயல்படுங்கள். ஆனால் கவனிக்க வேண்டியது, சில உறவுகளில் தவறான புரிதல், மனக்கசப்பு, தூரம் அல்லது மனவேதனை ஏற்படும் வாய்ப்பு இருக்கு. இதுவே முக்கிய எச்சரிக்கை. ஒருவரிடம் அதிக எதிர்பார்ப்பு வைப்பது அல்லது பழைய காயங்களை மீண்டும் நினைத்துக் கொள்வது மன அழுத்தத்தை தரலாம். அதனால் இந்த வாரம் உணர்ச்சி சமநிலையை காப்பது மிகவும் அவசியம். குடும்பத்தில் அமைதி இருந்தாலும் சில உரையாடல்களில் கவனமாய் இருக்கணும். நண்பர்கள், சகோதரர்களிடம் மனவேதனை தரக்கூடிய வார்த்தைகள் வர வாய்ப்பு இருக்கு. அதனால பொறுமையோட அணுகவும். வேலை மற்றும் கல்வியில் உங்களின் உழைப்பிற்கு நல்ல பாராட்டு கிடைக்கும். ஆனால் அங்கு கம்பாரிசன் செய்யாம உங்களை நம்புறது நல்லது. காதல் வாழ்க்கையில் பாசம் இருந்தாலும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படலாம். அதனால ஓபன் கம்யூனிகேஷன் வச்சுக்கோங்க. உங்களுக்கான பரிகாரம், இந்த வாரம் தினமும் ஐந்து நிமிடங்கள் தியானம் செய்து மனதை சாந்தப்படுத்துங்கள். ஒரு சிறிய தண்ணீர் கிண்ணத்தில் மல்லிகை அல்லது ரோஜா பூவை வைத்து அந்த நீரை வீட்டின் மூலையில் வைக்கலாம். இது நெகட்டிவ் எனர்ஜியை அகற்றும். உங்களுக்கான லக்கி கலர் சில்வர் அப்படி இல்லைன்னா ஒயிட். உங்களுக்கான லக்கி நம்பர் ட்ரிபிள் டூ. உணர்வுகளை அழகாக கையாளும் வலிமைதான் உண்மையான சக்தி.
சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் கடின உழைப்பு, பயிற்சி, கற்றல் திறமையை மேம்படுத்தும். உங்களின் திறமையை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதற்கான முயற்சி செய்வீர்கள். வேலை, கல்வி அல்லது தனிப்பட்ட திறன்களில் தொடர்ந்து உழைத்தால் பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். ஹார்ட் ஒர்க் பேஸ் ஆஃப் என்பதன் அர்த்தத்தை இந்த வாரம் உணர்வீர்கள். உழைப்புக்கு பலனாக நிலையான வெற்றி, நிதியில் முன்னேற்றம், மரியாதை ஆகியவை வரப்போகின்றன. ஆனால் உழைப்பு மட்டுமின்றி அனுபவம் உள்ளவர்களின் அறிவுரையை கேட்கவும் திட்டமிட்டு செயல்பட்டால் உங்களின் முயற்சிகள் பணமும் புகழும் தரும். லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் வெளிப்படும். உங்கள் சுற்றத்தாருக்கு நீங்கள் நம்பிக்கை நட்சத்திரமாக இருப்பீர்கள். உங்களுடைய வேலை மற்றும் கல்வியில் உழைப்பும் கற்றலும் பெரும் பலன்களை தரும். பண விஷயத்துல நல்ல நிலை, சிறிய முதலீடுகள் கூட நீண்ட காலத்தில் லாபமாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல உங்களை ஒரு பில்லர் ஆஃப் ஸ்ட்ரென்த் அப்படின்னு பாப்பாங்க. காதலில் நிலையான உணர்ச்சி, நம்பிக்கையான உறவு இருக்கும். ஆரோக்கியத்தில் தியானம், நல்ல உணவு பழக்கம் நல்லது. உங்களுக்கான பரிகாரம், இந்த வாரம் ஒரு மரம் அல்லது செடி நட்டு வளர்த்தால் உங்கள் வாழ்க்கையில் நிலையான முன்னேற்றம் மற்றும் சுப வளர்ச்சி அதிகரிக்கும். உங்களுக்கான lucky colour green, lucky number triple eight. உழைத்தால்தான் உயர்வு, ஆனால் திட்டமிட்டு உழைத்தால் அந்த உயர்வு நிலையானது. கன்னி. இந்த வாரம் கன்னி ராசிக்காரர்களுக்கு வளம், பராமரிப்பு, படைப்பாற்றல், பாசம் அதிகரிக்கும். உங்கள் வாழ்க்கையில் குரோத் எனர்ஜி மிகுந்திருக்கும். வேலை, குடும்பம், ஆரோக்கியம் எதிலும் நர்ச்சரிங் டச் காட்டுவீர்கள். பெண்களுக்கு பிரசவம், புதிய உறவு அல்லது குடும்ப விரிவு போன்ற மகிழ்ச்சி சின்னங்களும் இந்த வாரம் வர வாய்ப்புள்ளது. உங்கள் உழைப்பிற்கு புது பலன்கள் தெரியும். உங்கள் முயற்சிகள் வேகமாக முன்னேறும். காத்திருந்த விஷயங்கள் விரைவில் முடிவடையும். வெளிநாட்டு தொடர்பு, பயணம் அல்லது திடீர் வாய்ப்பு கிடைக்கலாம். திட்டமிடாமலேயே பல விஷயங்கள் ஒரே நேரத்தில் நடக்கும் போல உணர்வீர்கள். அதனால நேரத்தை சரியாக நிர்வகிக்க வேண்டும் என்பதே உங்களுக்கான அறிவுரை. இந்த வாரம் உங்களின் படைப்பாற்றலும் திறமையும் அங்கீகாரம் பெறும். குடும்பத்தில் அன்பும் பாசமும் நிறைந்த மகிழ்ச்சி தருணங்கள் வரும். பணத்தில் திடீர் வாய்ப்பு அல்லது விரைவான முன்னேற்றம் கிடைக்கும். காதலில் புரிதல், ஆழமான பாசம், சிலருக்கு விரைவான உறுதி, நெக்ஸ்ட் ஸ்டெப் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் பெண்கள் குறிப்பாக செல்ஃப் கேர் அதிகம் கவனிக்க வேண்டும். உங்களுக்கான பரிகாரம், இந்த வாரம் பசுமை சூழலில், அதாவது மரம், பூக்கள், ஏதாவது கார்டன்ல குறைஞ்சது பத்து நிமிஷமாவது தினமும் நேரம் செலவழிக்கவும். இது மன அமைதி, உடல் ஆரோக்கியம், நல்ல அதிர்ஷ்டம் அனைத்தையும் பெற்றுத்தரும். உங்களுக்கான லக்கி கலர் எல்லோ. உங்களுக்கான லக்கி நம்பர் ட்ரிபிள் த்ரீ. நீங்க உருவாக்குற அனைத்தும் வேகமாக வளர்ந்து பலன் தரும். பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் முன்னேறுங்கள்.
துலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் விழிப்பு, புதிய தொடக்கம், உண்மையை உணருதல் போன்ற மாற்றங்கள் வரப்போகின்றன. நீண்ட நாளாக இருந்து வந்த குழப்பம் தெளிவடையும். பழைய பிழைகளை சரி செய்து புதிய வாய்ப்புகளுக்கு முன்னேறுவீர்கள். உங்களின் உள் குரலை கேட்க வேண்டிய நேரம் இது. முடிவெடுப்பதில் தாமதம் வைக்காமல் உண்மைக்கு ஏற்ப நடப்பது இந்த வாரத்தின் முக்கிய பாடம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்க உகந்த வாரம் இது. உங்களிடம் வரும் புதிய யோசனையை புறக்கணிக்காமல் அதில் செயல்படுங்கள். வேலை, கல்வியில் நீண்ட காலமாக காத்திருந்த வாய்ப்புகள் திடீரென்று திறக்கும். தொழிலில் புதிய திட்டம், பார்ட்னர்ஷிப் அல்லது கிரியேட்டிவ் ஐடியா உங்களுக்கு வளர்ச்சியை தரும். குடும்பத்தில் பழைய மனக்கசப்புகள் தீரும். ஒருவருடன் நல்ல சமரசம் நடக்கும். காதலில் புதிய ஆர்வம், புதிதாக யாரையாவது சந்திக்கும் வாய்ப்பு, இருந்த உறவில் புதிய நிலை. ஆரோக்கியத்தில் புத்துணர்ச்சி அதிகம், ஆனால் ரெஸ்ட் எடுக்க வேண்டியது அவசியம். உங்களுக்கான பரிகாரம்: இந்த வாரம் புது வெள்ளை மெழுகுவர்த்தி ஒன்றை ஏற்றி இரண்டு நிமிடம் அமைதியாக அமருங்கள். இது மனதில் உள்ள குழப்பங்களை கரைத்து புதிய ஆற்றலை வரவழைக்கும். உங்களுக்கான லக்கி கலர் ஆரஞ்சு. உங்களுக்கான lucky number one zero one zero. புதிய கதவு திறக்கிறது. உங்களின் துணிவான முதல் அடியே அடுத்த வெற்றிக்கான சாவி. விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் மாற்றங்களின் காலம். திடீரென்று அதிர்ஷ்டம் திரும்பி நீண்ட நாள் சிக்கல்கள் சுலபமாக தீர வாய்ப்புள்ளது. சில விஷயங்களில் அன்எக்ஸ்பெக்டட் ட்விஸ்ட் வரும். உங்கள் வாழ்க்கையில் நல்ல திருப்பு முனை உருவாகும் வாரம் இது. உழைப்பு, அதிர்ஷ்டம் சேர்ந்து உங்களுக்கு புதிய வாய்ப்புகளை தரும். அதிர்ஷ்டம் வந்தாலும் அதை வீணடிக்காமல் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். பணம் தொடர்பான விஷயங்களில் சிக்கனம், திட்டமிட்ட சேமிப்பு அவசியம். புது சேஞ்ச் வந்தாலும் பழைய விஷயங்களை மறக்காமல் பிடித்துக் கொள்ள வேண்டும். அதாவது வாய்ப்புகள் அதிகரிக்கும், ஆனால் அவற்றை பயன்படுத்தும் போது புத்திசாலித்தனமாக நடக்க வேண்டும். வேலை மற்றும் தொழிலில் திடீர் முன்னேற்றம், ப்ரமோஷன் அல்லது புதிய வாய்ப்பு கிடைக்கலாம். பணத்தில் அதிர்ஷ்டம் நல்லது, ஆனால் சிக்கனமும் சேமிப்பும் அவசியம். குடும்பத்தில் பழைய பிரச்சனை திடீரென நல்ல முடிவை காணும். காதலில் சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலும் எதிர்பாராத தருணம் உறவை மீண்டும் வலுப்படுத்தும். ஆரோக்கியத்தில் மன அழுத்தம் குறையும். யோகா, மூச்சு பயிற்சி செய்து பார்த்தால் நன்மை. உங்களுக்கான பரிகாரம்: இந்த வாரம் ஒரு சிறிய நாணயம் எடுத்து அதை உள்ளங்கையில் வைத்து பிரார்த்தனை செய்யவும். பின்னர் அதை தானம் செய்யுங்கள். இது அதிர்ஷ்டத்தையும் நல்ல திருப்பத்தையும் அதிகரிக்கும். உங்களுக்கான லக்கி கலர் கோல்டன் கலர். உங்களுக்கான லக்கி நம்பர் ட்ரிபிள் செவன். மாற்றம் வந்தால் பயப்படாதீங்க, அந்த மாற்றமே உங்களை உயர்த்தும் சக்தி கொண்டது.
தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் வளம், வளர்ச்சி, பாசம், படைப்பாற்றல் அதிகரிக்கும். உங்கள் உழைப்பிற்கு நல்ல பலன் கிடைக்கும். குடும்பத்தில் அன்பும் அமைதியும் நிறைந்திருக்கும். சிலருக்கு புதிய திட்டங்கள், புதிய சிந்தனைகள் அல்லது கூடுதல் வருமானம் வர வாய்ப்பு கிடைக்கும். பெண்கள் குறிப்பாக இந்த வாரம் சிறப்பான மகிழ்ச்சிகளை அனுபவிக்க வாய்ப்பு உண்டு. உங்களுடைய உள்ளுணர்வை நம்புங்கள். வெளிப்படையாக தெரியாத சில விஷயங்கள் உள்ளுக்குள் உணரப்படலாம். உங்கள் முடிவுகளை எடுக்கும் போது இன்ட்யூஷனை கேளுங்க. அதிகமா வெளிப்படையா பேசாம ஒரு அளவிற்கு ரகசியமாவே செயல்படுவது உங்களுக்கு நன்மை தரும். சில விஷயங்கள்ல பொறுமையுடன் காத்திருப்பதும் அவசியம். வேலை மற்றும் தொழிலில் புது திட்டங்கள் அல்லது படைப்பாற்றல் கொண்ட முயற்சிகள் நல்ல பலனை தரும். பணத்தில் நிலையான முன்னேற்றம் இருக்கும். சிலருக்கு கூடுதல் வருமானம் கூட கிடைக்கும். குடும்பத்தில் அன்பும் பராமரிப்பும் அதிகரிக்கும். தாயின் பாசம் மற்றும் ஆசிர்வாதம் மிகுந்திருக்கும். காதலில் ஆழமான புரிதல் கிடைக்கும். ஆனால் உறவின் சில விஷயங்களை வெளிப்படையாக பேசாமல் காத்திருக்க வேண்டிய சூழல் இருக்கலாம். ஆரோக்கியத்தில் மன அமைதி முக்கியம். தியானம் செய்தால் நன்மை அதிகம். உங்களுக்கான பரிகாரம்: இந்த வாரம் உங்கள் வீட்டில் ஒரு சிறிய பூச்செடி வைத்து பராமரிக்கவும். இது உங்கள் வாழ்க்கையில் வளம், அமைதி, ஆனந்தத்தை அதிகரிக்கும். உங்களுக்கான lucky colour white, lucky number triple two. உங்கள் உள்ளுணர்வுதான் உங்கள் உண்மையான வழிகாட்டி. அதை நம்பினால் வளம் தானாக வரும். மகரம். இந்த வாரம் மகர ராசிக்காரர்களுக்கு கொண்டாட்டமும் உற்சாகமும் நிறைந்திருக்கும். குடும்பத்தில் அல்லது நண்பர்களிடம் மகிழ்ச்சி தரும் நிகழ்வுகள், வீடு, திருமணம், விழா, சிறிய பார்ட்டி, கூடுதல் சந்தோஷம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. உங்கள் கடின உழைப்பிற்கு கிடைத்த சிறிய பலன்களால் மன நிறைவு அடைவீர்கள். ஃபவுண்டேஷன் ஆஃப் ஹாப்பினஸ் வலுப்படும். உங்களை உற்சாகப்படுத்தும் இந்த வாரத்தில் உங்களின் முயற்சிகள் பாராட்டப்படும். உங்கள் திறமைகள் வெளிப்படையாக அங்கீகாரம் பெறும். செல்ஃப் கான்பிடன்ஸ் அதிகரிக்கும். உங்களை பார்த்து பிறரும் உற்சாகம் பெறுவார்கள். ஆனால் இந்த அங்கீகாரம் வந்த பிறகு கூட அடக்கமாக இருப்பது உங்களுக்கு இன்னும் பெரிய வெற்றிகளை தரும். வேலை மற்றும் தொழிலில் உங்கள் உழைப்புக்கான அங்கீகாரம், பாராட்டு கிடைக்கும். பணத்தில் நல்ல நிலை, சிலருக்கு போனஸ் அல்லது ரிவார்டு போன்ற நன்மைகள் இருக்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷ நிகழ்வுகள், உறவுகள் வலுப்படும். காதலில் உறுதியான முன்னேற்றம், சிலருக்கு என்கேஜ்மெண்ட், லாங் டேர்ம் கமிட்மெண்ட் கூட வரலாம். ஆரோக்கியத்தில் நல்ல உற்சாகம் இருக்கும். ஆனால் அதிக சோர்வு வராமல் ஓய்வு எடுத்துக் கொள்ளவும். உங்களுக்கான பரிகாரம்: இந்த வாரம் ஒரு நல்ல செய்தியை, அதாவது சக்சஸ் இல்லைன்னா மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு செய்தியை பிறருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அது உங்கள் பாசிட்டிவ் எனர்ஜியை இன்னும் பல மடங்கு அதிகரிக்கும். உங்களுக்கான lucky colour red, lucky number triple one.
உங்கள் வெற்றியை கொண்டாடுங்கள், அதுவே அடுத்த வெற்றிக்கு வழி திறக்கும். கும்பம். இந்த வாரம் கும்பராசிக்காரர்களுக்கு சிக்கல்கள் இருந்தாலும் தவிர்க்கப்பட்ட அதிர்ச்சிகள் என்ற நிலை இருக்கும். மிகப்பெரிய அதிர்ச்சி இல்லை, ஆனால் பழைய பிழைகள் அல்லது கவனக்குறைவு மீண்டும் வெளிப்படும். தள்ளி போடப்பட்ட பிரச்சனைகளை இப்போது எதிர்கொள்வது அவசியமாகிறது. மாற்றத்தை தள்ளி போடாதீங்க. நீங்க எந்த விஷயம்லாம் வேணாம்னு நினைச்சீங்களோ அதை தைரியமா ஃபேஸ் பண்ணும் போதுதான் உங்களுக்கான ஃப்ரீடம் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் எதிர்காலத்தை பற்றி திட்டமிடுங்கள். சிறிய இடர்பாடுகள் இருந்தாலும் பெரிய பார்வை கொண்டு யோசிக்கவும். பயணங்கள், புதிய வேலைவாய்ப்பு, கல்வி அல்லது பிசினஸ் எக்ஸ்பான்ஷன் பற்றிய சிந்தனைகள் வரும். உங்கள் வாழ்க்கையை ஒரு பெரிய அளவில் பார்க்கும்போதுதான் தடைகள் டிசால்வ் ஆகும். வேலை மற்றும் தொழிலில் தள்ளி போட்ட பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழல் வரும். அதை எதிர்கொண்டால் புதிய வாய்ப்பு திறக்கும். பணத்தில் எதிர்பாராத செலவுகள் இருக்கலாம், ஆனால் திட்டமிட்டு செயல்பட்டால் சமநிலை வரும். குடும்பத்தில் சிறிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலும் அதை காமா தீர்த்தால் நல்ல தொடர்பு மீண்டும் வரும். காதலில் பழைய புண்கள் மீண்டும் மேலே எழும். ஆனால் ஓபன் டாக் செஞ்சீங்கன்னா உறவு வலுப்படும். ஆரோக்கியத்தில் மன அழுத்தம் அதிகம். மெடிடேஷன் இல்லைன்னா ஜேர்னலிங் செய்து பார்த்தால் அமைதி கிடைக்கும். உங்களுக்கான பரிகாரம்: இந்த வாரம் உங்கள் அறையை சுத்தம் செய்து தேவையற்ற பொருட்களை அகற்றுங்கள். இதனால் பழைய நெகட்டிவ் எனர்ஜி விலகி புதிய வாய்ப்புகள் வர தடை நீங்கும். உங்களுக்கான lucky colour blue, lucky number triple five. மாற்றத்தை தள்ளி போடாதீங்க, அதுதான் உங்களுக்கு எதிர்கால சுதந்திரத்தின் சாவி. மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் உள்ளுணர்வு, ஆன்மீகம், மறைவு அறிவு மிக முக்கியமாக இருக்கும். உங்களுக்கு தெரியாமல் இருக்கும் சில விஷயங்கள் இன்ட்யூஷன் மூலம் வெளிப்படும். முடிவெடுக்கும் போது வெளிப்புற ஆலோசனைகளை விட உங்களுடைய இன்ட்யூஷனை கேட்கறது நல்லது. யாரிடமும் அதிகமாக பகிராமல் அமைதியாக கவனித்து செயல்படுவதே உங்களுக்கு நன்மை தரும். முக்கியமா உங்களை சந்தோஷப்படுத்தாத விஷயங்களை விட்டு விலகுங்கள். சில விஷயங்களை பற்றி பிடித்து கொண்டே இருந்தாலும் அது உங்களுக்கு உண்மையான மகிழ்ச்சியை தராது. அதிலிருந்து விலகி புதிய பாதையை தேர்வு செய்வது அவசியம். அது உறவு, வேலை, பழக்க வழக்கங்கள் எதுவாக இருந்தாலும் விட்டுவிடும் துணிவு இருந்தால்தான் உங்கள் வாழ்க்கையில் அமைதியும் நிறைவும் வரும். வேலை மற்றும் கல்வியில் உங்களின் உள்ளுணர்வு சரியான முடிவுகளை எடுக்க வழிகாட்டும். பண விஷயங்களில் தேவையில்லாத செலவுகளை குறைத்தால் நிம்மதி கிடைக்கும். குடும்பத்தில் யாரோ ஒரு விஷயத்தை மறைத்து வைப்பதை நீங்கள் உணர வாய்ப்பு உண்டு. அதற்கு ஆழமாக பார்க்காமல் அமைதியாக சமாளிக்கவும். காதலில் உண்மையான உணர்வுகளை பகிரும் தருணம். சிலருக்கு பிரிவின் வாய்ப்பு கூட இருக்கலாம். ஆரோக்கியத்தில் மன அழுத்தம் விட்டு விலக தியானம், தண்ணீர் சார்ந்த சிகிச்சைகள் உதவும்.
உங்களுக்கான பரிகாரம், இந்த வாரம் தண்ணீரின் அருகே நதி, கடல், குளம் இருக்கும் இடங்களில் ஒரு கண்ணாடி நீர் வைத்தால் பரவாயில்லை. அமைதியாக ஐந்து நிமிடம் அமருங்கள். இது உங்களின் மனதை சுத்தப்படுத்தி தேவையற்ற சுமைகளை விட உதவும். உங்களுக்கான லக்கி கலர் சில்வர் கலர். உங்களுக்கான lucky number nine zero nine. விடுவிப்பது பலவீனம் அல்ல, அது உங்களை உண்மையான மகிழ்ச்சியிடம் கொண்டு செல்லும் சக்தி. இந்த வார ராசி பலன் உங்கள் அனைவருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்மை சுற்றி இருக்கும் தடைகள்லாம் பெருசு இல்லைங்க, நம்முடைய மனசுல சிறை சுவர்கள் தான் ரொம்ப பெருசு. அந்த சுவர்களை உடைக்க சுய நம்பிக்கையும் சிறிய முன்னேற்ற அடிகளுமே போதும். உங்கள் வாழ்வில் இந்த வாரம் ஒரு சிறிய மாற்றம் கூட பெரிய கதவுகளை திறக்கக்கூடிய சக்தியாக இருக்கும். அடுத்த வாரமும் புதிய ராசி பலன்களுடன் புதிய வழிகாட்டுதல்களுடன் சந்திக்க போறோம். இது உங்கள் ஒளியின் ஓசை, உங்கள் வாழ்க்கைக்கு ஒளியாய் ஓசையாய் இருக்கும் சேனல். நன்றி, அன்புடன் வணக்கம்.